Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறீர். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். பார்த்தீங்களா, இந்த அருமையாக இந்த வசனத்திலே தாவீது ராஜா அவர் கூறுகின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். தாவீது அவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் நான் அநேக முறையில் நாம் சங்கீத புஸ்தகங்களை நாம் வாசிக்கும் போது நாம் பார்க்கலாம், அவர் மிக தாழ்த்தி தன்னைத்தான் தாழ்த்தி அவர் கூறுகின்ற காரியம், நான் சிறுமையானவன், நான் எளிமையானவன் என்று சொல்லி அவர் கூறுவார். ஏன் அவரால் கூற முடிந்தது என்றால், இது பொதுவாக இந்த சிறுமையானவர்கள் எளியவர்கள் எப்பொழுதும் உதவியை நாடி இருப்பார்கள். அவர் அவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவருக்கு எதற்கு உதவி, அவருக்கு எதற்கு இந்த சிறுமை எளிமை, இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த வார்த்தைகள்லாம் சொல்கிறார் என்றால், அவர் அவ்வளோ சிறந்த ராஜாவாக இருந்ததற்கு காரணம் என்பதே அவர் அவருடைய திறமையினால், அவருடைய பலத்தினால், அவருடைய பராக்கிரமத்தினால் அல்ல. அவர் ஒருவரையே நோக்கி பார்த்திருந்தார், அவர்தான் தேவன். எந்த காரியம் செய்தாலும், ஒரு போருக்கு செல்வதாக இருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கையில எடுத்த காரியங்களாக இருந்தாலும், எல்லா காரியத்திலும் அவர் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் அவர் நினைவாகவே இருந்தார். அவர் துதி எப்பொழுதும் அவர் நாவில் இருந்தது. அதனால தான் நாம் இந்நாள் வரைக்கும் பார்க்கிறோம், அவர் சிறந்த அரசராக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக சங்கீதங்களால் தேவன் என்ன பண்றார், அவர் போற்றி துதிச்சிருக்கிறார். ஏனென்றால் யாருமே அவரை கண்டுக்காம ஒரு புறக்கணித்த ஒரு நிலைமையில் அவர் தனிமையோ அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டார், தன்னுடைய தந்தையினால் புறக்கணிக்கப்பட்டார் ஆரம்ப நாட்களில். அப்பொழுது தேவன் என்ன பண்ணார், அவன் சிறுமையான அந்த தாவீதை என்ன பண்ணார், தேர்ந்தெடுத்து இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். பிற்பாடு வளர்ந்து வரும்போது வளர்ந்து வரும்போது எல்லாருமே யாருமே கூட இல்லை, எல்லா இடத்துலையும் ஒரு ஏமாற்றங்கள். நாளைக்கு வளர்ந்த பிறகு கூட தன்னுடைய மகன் கூட என்ன பண்ணாங்க, ஆப்போசிட்டாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில கூட அவர் கர்த்தரையே நோக்கி பார்த்திருந்தார். பார்த்தீங்களா, வாழ்க்கையில சில வேளையில பாவத்தில் விழுந்திருந்தாலும் பிற்பாடாக மீண்டுமாக என்ன பண்ணார், சுத்த இருதயத்தினிலே சிருஷ்டி என்று சொல்லி உதவி வரும் கண்மலை அவரையே நோக்கி அவர் பார்த்தார். அதனால தேவன் எனக்கு இதயற்றுக்கு ஏற்றவன், எனக்கு பிரியமானவன் என்று சொல்லி அவரை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணார், அவர் ஆசீர்வதித்தார், உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, என்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சிறுமையானவர்களாக இருக்கலாம், எளியவர்களாக இருக்கலாம், என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை, என்னை யாரும் பொருட்படுத்தவில்லை என்று சொல்லி நீங்கள் திகைத்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் நினைவாக இருக்கிற நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய கூப்பிடுதலை கேட்க தேவன் நமக்கு இருக்கிறார். அவரை எந்த சூழ்நிலையும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, கூப்பிட மறந்துடாதீங்க. எத்தனையோ மனிதர்கள் நீங்கள் இது வரைக்கும் உதவிக்கு நீங்கள் கேட்டிருக்கலாம், எத்தனையோ மனிதர்களுடைய உதவி நாடி நீங்கள் சென்றிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உதவி செய்கிற, உங்களுடைய ஜெபங்களை தள்ளாமல், உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தகப்பன் ஒருவர் உண்டு. அவரிடத்துல நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக அவர் உங்களுடைய சிறுமையான காரியத்தை அனைத்தையும் அவர் கண்ணோக்கி பார்த்து உங்களுக்கு ஏற்ற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவர் தர உண்மையுள்ள தகப்பனாக இருக்கிறார். அதனால் அவர் நம் நினைவாக இருக்கிறார். அதனால் என்னை நினைப்ப யாருமே இல்லையே என்று சொல்லி, I am alone என்று சொல்லி நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை. நீங்கள் கலங்காமல் நீங்கள் கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து கலங்கி தவிக்காமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து முன்னோக்கி செல்லுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை மிகவும் அன்பாக நேசிக்கிற அன்பின் தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசுனதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, அந்த தாவீதோடு வாழ்க்கையில் ஆண்டவரே நீர் எவ்வளோ நன்மை செய்தீரப்பா. ஆண்டவரே, அவர் சிறுமையுள்ளவன், நான் எளிமையானவன் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் தன்னைத்தானே தாழ்த்தி உதயவரும் கண்மலை உம்மையே நோக்கி கூப்பிட்டார் ஆண்டவரே. எந்த சூழ்நிலை ஆண்டவரே மனமேட்டி உடையவராக பெருமைகளுக்கும் ஆண்டவரே எந்த பெயர் பிரஸ்தாபங்களுக்கும் அவர் இடம் கொடுக்கவில்லை. ஆண்டவரே, எல்லா வேளையிலும் உம்மை நாடி உம்மை சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை மாத்திரமே நாடி இருந்தார். அதனால் அவர் வாழ்க்கையில நீர் நன்மை செய்கிறவராக இருந்தீர், உதவி செய்கிறவராக இருந்தீர். ஆண்டவரே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பேற்பட்ட தாழ்மை நீர் இந்த உலகத்துல வந்து ஆண்டவரே தாழ்மை என்ன என்று சொல்லி எங்களுக்கு நீர் ஆண்டவரே கற்றுத்தந்த தகப்பனாக இருக்கிறீர். நானும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே தாழ்மையை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களை வேண்டுதல்களை அனைத்தும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஆண்டவரே நாங்கள் விண்ணப்பிக்க நீர் எங்களுக்கு நல்ல இருதயத்தை தரும்படியாக செபிக்கிறோம். இந்த காலைவேளையில் செபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு புது நம்பிக்கையும் திட நம்பிக்கையும் உண்டாகும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ பேர் ஆண்டவரே ஆண்டவரே என்னை கண்டுகொள்ளவில்லை ஆண்டவரே, நான் சிறுமையானவனாக இருக்கிறேன் ஆண்டவரே, என் உறவினர்கள் மத்தியில் நான் சிறுமையானவனாக இருக்கிறேன், நண்பர்கள் மத்தியில் சிறுமையானவனாக இருக்கிறேன், ஊழிய பாதையில் சிறுமையானவனாக இருக்கிறேன் அன்றே என்று சொல்லி எளிமையானவனாக இருக்கிறேன் என்று சொல்லி உதவியற்ற நிலைமையில திகைத்து போய் அங்கலாய்ப்போடு இருக்கிற எத்தனையோ பேருக்காக ஆண்டவரே இந்த காலை வேளையில செபிக்கிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு தாவீதோடு இருந்த தகப்பன் ஆண்டவரே சிறுமை எளிமையானவர்களுடைய ஜெபத்தை ஆண்டவரே நீர் கேட்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே அவருடைய ஜெபங்களை ஆண்டவரை தள்ளி விடுவது இல்லை ஆண்டவரே, அவர்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற தகப்பன் ஆண்டவரே ஒரு விசை ஆண்டவரே நீர் அவர்களுக்கு துணை செய்யும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையும் சோர்ந்து போகாதபடி நீரே பலத்தினால புது பலத்தினால நீர் அவர்களை பலப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். இந்த காலையில் இந்த வசனம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுசும் அனைவருக்கும் ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும். மீட்பராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.